அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. நேற்றே பார்த்தீங்கன்னா பிளான் போட்டோம், இன்றைக்கி ஏதாவது சமைச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லி. அலி பார்த்தீங்கன்னா வந்துட்டானா, மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட வந்துக்கிட்டு இருக்கேன். 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கால் பண்ண சொன்னேன். அவன் பார்த்தீங்கன்னா 9:30க்கே அடிச்சிட்டான். ஏன்னா நான் 4 மணிக்கு தான் தூங்கினேன். நேற்று வியாழக்கிழமையாக டியூட்டி போயிட்டு வர 4 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அடித்தா எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இப்போ ஸ்டேஷனுக்கு வந்துட்டானா வான்னா நான் தூங்கிட்டேன். மறுபடியும் மறுபடியும் அடிச்சிருக்கேன். இப்போ தான் எந்திரிச்சேன். அப்புறம் நம்ம ஸ்ரீலங்கா அத்தான் அவருக்கு ஃபோன் அடிக்கலாம் பார்த்தா, அவர் பார்த்தீங்கன்னா நைட்டு அதிகாலையில் நைட்டு டியூட்டி போயிட்டு அதிகாலையில் காலைல 7 மணிக்கு தான் வந்திருக்காரு. வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு, நான் வந்து 7 மணிக்கு தான் வந்திருக்கேன், நீ எனக்கு கால் பண்ணாத, நான் பள்ளிக்கு வந்துருந்தேன், அதுக்கப்புறம் சமைச்சிக்கிடுவோம், என்னால் எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லி அட்வான்ஸாக மெசேஜ் போட்டார். நான் கால் பண்ணுவேன்னு சொல்லி அத்தானு. இப்போ அலியை கூப்பிட்டுட்டு ஸோ வந்துட்டு இப்போ மணி 10:30 ஆயிடுச்சு. ஸோ இப்போ சமைக்க டைம் இல்லை, தொழுதுட்டு வந்து தான் எதாவது ரெடி பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவன் மெட்ரோ ஸ்டேஷனில் வெயிட் பண்ணுறான். வாங்க, இப்போ எந்திரிச்சிட்டு இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன். ஒரு பாட்டில் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே போய் அவனை கூப்பிட்டு வந்துடலாம். இந்த வியாழக்கிழமை வந்துட்டாலே அப்படி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் டியூட்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அவர் பாவம் நேற்றே சொன்னார், நேற்று நைட்டு 7 மணிக்கு கிளம்புனவர். ஸோ அவர் வரையில் பார்த்தீங்கன்னா காலைல 7 மணி. அப்போ பாருங்கள் அவருக்கு எவ்வளோ வேலை இருந்திருக்குன்னு. சரியாவில் வேலை இருந்திருக்கு அவருக்கு. நான் அதிகாலையில் 4 மணிக்கு தான் வந்தேன். அப்புறம் 4 மணிக்கு வந்துட்டு இவன் அலி பார்த்தீங்கன்னா அவனுக்கு டியூட்டி இல்லை, பட் இருந்தாலும் அவன் காலைல வரைக்கும் என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தான். பேசிட்டு நான் 4 மணிக்கு வரையில காலைல வந்திருந்தேன். ஒரு 9:45க்கு அடித்தான், நீ எந்திரிச்சிருங்க அப்படின்னு. நான் 9 மணிக்கு ஃபோன் அட்டன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து வச்சுட்டு தூங்கிட்டேன். அப்புறம் இப்போ தான் கால் பண்ணான். சரி வந்துட்டேன்னா சரி அப்படியே போய் அவனை கூப்பிட்டு வர வேண்டியதான். ஸோ காலைல பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாவது சாப்பிட்லாம் பார்த்தேன். மணி 10 மணி ஆச்சு. இனிமேல் ஸோ முடிஞ்சால் நான் ஈவினிங்க்கு மேலே நம்ம பெட்ரோல் போட்டு நம்ம லுலு மாலில் போய் சாமான் வாங்கணும்னு அவனை சொல்லியிருக்கேன். ஸோ நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா பிளான் போட்டனால சிக்கன் எல்லாமே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜரில். அதுக்கப்புறம் நெய்ச்சோறு சிக்கன் கறி தான் வைக்கிற மாதிரி நான் பிளான் போட்டேன். ஸோ அதுக்கு தேவையான எல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நேற்று நைட்டே அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா காலைல எனக்கு தெரியும் எப்படியும் ஏதாவது ஒரு சாமான் மிஸ் ஆயிரும். பின்ன அதாவது எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிக்கலாம். ஏன்னா எல்லாருமே நானும் 4 மணிக்கு தான் வந்தேன். ஸோ அவரும் 7 மணிக்கு தான் வந்திருக்காரு. ஸோ யாரையும் நம்ம தொந்தரவு பண்ண வேணாம், கொஞ்சம் நேரமாக தூங்குவோம்னு சொல்லி நேற்றே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போயிட்டு அவனை மட்டும் பிக்கப் பண்ணிட்டு வருவோம். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்றதுக்கு முடியல. ஏன்னா இப்போ தானே நான் எழுந்திரிச்சேன், அதனால ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சமைச்சு சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். ஸோ அலியும் அதை தான் சொன்னால், சாப்பிட வேணாண்ணே இன்னைக்கு நம்ம அப்படின்னு சொல்லியிருக்கான். பார்ப்போம். கரெக்டாக இங்கேருந்து என் ரூம்லேருந்து மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். இப்போ டேக்ஸியில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், பக்கம்தான், ஆனால் 30 ரியால் கேட்டுருவாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை தானே, அதனால ரோடு ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும் ஃப்ரீயாக இருக்குது. அவன் வந்து இறங்கி அந்த சிக்னல் கிட்ட வெயிட் பண்ணுறேன்னு இருக்கான். அப்போ அவனை அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வேறு ரூமுக்கு வந்துட வேண்டியதான். ரூமுக்கு வந்துட்டு குளிச்சு ரெடி ஆகிட்டு தொழ போகணும். தொழுதுட்டு வந்து எப்பவும் போல் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான், சமைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். 2 வாரமாக தொடர்ந்து பிரியாணியாக தானே வச்சுட்டு இருந்தோம். அதனால் இன்றைக்கி பிரியாணி வேணாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி நெய்ச்சோறு ஏதாவது சமைக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டிருக்கோம். வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ தான் அவன் ஸ்டேஷனுக்குள்ளே இருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்கான்.
இப்போ தான் இறங்கி நடந்து வர வெயில் போட்டு கொளுத்துது, அதனால ஒடியாரான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும்.
ஐஸ்வரான் சொல்லுங்க தானே திறங்க.
என்ன சும்மா இருக்கியா அப்படி?
ஃபோனில் என்னத்தை பார்த்துக்கிட்டு வரீங்க? முடியெல்லாம் வெட்டி அழி என்ன குட்டப்பன் ஆயிட்டியா ஜம்முன்னு?
முத்தப்பன் ஆயிரம் வண்டி எடுக்க அவன் வந்துட போறான். ஒருத்தன் சிக்னல்ல நிற்கவே இல்லை, போயிட்டான். சில்லுட்டு போனான் ஆளு.
எங்க சிக்னல் இல்லையா?
ஏசி பட்டவொடனே தான் கொஞ்சம் சுவாசம் நேரம் வருதுண்ணே.
நல்ல ஹீட்டுன்னு.
அல்லா படத்தேனே.
ஏன் இவ்வளோ லேட் ஆக்கிட்ட இன்னைக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அலி முடியெல்லாம் வெட்டி குளிச்சு குட்டப்பன் ஆகி ரெடியாகி வந்துட்டான்.
கொஞ்சம் லேட்டாக விட்டுட்டேன். எனக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, பெருநா கணக்காவில் அடிச்சு பொழிக்கணும் அன்னைக்கு.
இப்போ நான் தான் பாருங்க இப்போ தான் எதிர்ச்சிருக்கேன். இப்போ போய் ரெடியாக வரும். இன்னும் சமைக்கணும். அலி இன்னைக்கு வேறு லெவல் ரெடி பண்ணிடலாமா?
இன்னைக்கு நொறுக்கலாம்.
நொறுக்கிடலாம்ல.
பாண்டியன் என்ன கறி புள்ளி வச்சானா அப்படி
பாண்டியன் போயிட்டு ஒரே அலுவக்காடு நேற்று டியூட்டி போயிட்டு அடிச்சு போடல.
என்னைய மேடம் அடிச்சு விட்டாளோ?
7 மணிக்கு தான் வந்தாராம்.
ஆ
மாப்பிள்ள என்னை எழுப்பாத மாப்பிள்ள, நான் 7 மணிக்கு தான் வந்திருக்கேன்னாரு.
செல்போனை கீழே வைக்க.
அப்போ அத்தானே பார்த்து பார்த்தீங்கன்னா ரூம் பக்கத்தில் வந்துட்டோம். ஏம்ல இவ்வளோ லேட்டு இன்னைக்கு?
செத்த நேரமாக உறங்குவோம்னு உறங்குனா அப்படியே உறங்கிட்டான்.
ஏன் உனக்கு தான் நைட்டு டியூட்டி இல்லைல்ல, பின்ன என்ன?
மறுபடியும் டியூட்டி இல்லை. பிறகு ஒரு ராத்திரி ரெண்டு பேரும் கடலை ஓடிட்டு கிடந்தோம்ல, 3 மணி ஆயிட்டலாம்.
3 மணிக்கு நான் டியூட்டி போயிட்டு வந்து அடித்தேன்.
வறுத்த அடுத்த கடலை ஒரு மசாலா கடலை நல்ல கடலை மாறி மாறி போட்டு 3 மணி ஆயிடுச்சு.
அடித்தேன் அத்தானுக்கு, ஸ்ரீலங்கா அத்தான்.
ஆ
அவர் நான் அடிப்பேன்னு தெரிஞ்சுதான் காலையில் அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, மாப்பிள்ள நான் 7 மணிக்கு தான் மாப்பிள்ள வந்தேன், தயவு செய்து எனக்கு ஃபோன் அடிச்சிடாத மாப்பிள்ளன்னு ஒரு வாய்ஸ்.
இப்போ என்ன ராத்திரி 7 மணிக்கு காலையில் 7 மணிக்கு என்ன செஞ்சாங்க?
காலையில் 7 மணிக்கு
ஊமை குத்தா குத்திட்டாங்களோ ஆளா?
தெரியல, அவரை வச்சு நேற்று பிரித்துருக்காங்க. நேற்று 7 மணிக்கு கிளம்புனாரு டியூட்டி, அதிகாலையில் 7 மணிக்கு தான் வந்திருக்காரு.
ம்
மாப்பிள்ளனா தெரியல, ஏதோ கல்யாண வீடுன்னு சொன்னார்.
அழுகுவாருண்ணா.
எங்கேயோ காட்டுக்குள்ளே கொண்டு போய் போட்டாங்க.
ம்
கொஞ்சம் சாப்பாட்டு என்ன சாப்பிட்டாரா வாங்கி கொடுத்தாங்களான்னு தெரில, தெரியல என்ன செஞ்சாங்கன்னு தெரியல.
மேடம் அடிச்சு பிடிச்சி போட்டிருப்பாளோ?
அவர் சொல்லிட்டாரு எனக்கு தயவு செய்து எனக்கு ஃபோன் அடிச்சிடாதன்ட்டாரு.
என்னடா பாப்பாமையா?
அப்போ நான் சொன்னேன் மாம்சு, நான் இப்போ அப்புறம் கால் பண்ணிட்டேன் மறுபடியும்.
ஏ அப்போ கறி உள்ளி ஒன்றும் வைக்கலையோ? அப்போ
ஒன்றும் ரெடி ஆகலை. இப்போ நீ வந்தால் ரெடி பண்ணணும். எங்கே ரெடி பண்ண?
ஏ என்ன வேலை வச்சு பேசாம கடையில் போய் ஆளுக்கு 2 2 ரூபாய்க்கு உளுந்தம்பருப்பு கஞ்சா கொடுத்துட்டு வரோம்.
அவர் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வந்திருக்காரு. தயவு செய்து அடிச்சிடாதன்ட்டாரு. சரி அவர் ஐயோ பாவம் தொந்தரவு பண்ண வேணாம், நான் இப்போ போயிட்டு எழுப்புறேன் பாருங்க.
வேறு நீ தான் சொன்ன இடிசாம 2 மணிக்கு வந்துருவாருன்னு சொன்னீங்களா?
நான் நினச்சேன் 2 மணிக்கே வந்துடுவாருன்னு. ஆனால் அவங்க மேடம் பார்த்தீங்கன்னா லேட் ஆக்கிட்டாங்க. அப்படி தானே ஹவுஸ் ஷேர் வேலை அப்படி தாண்டி உனக்கு தெரியாதா என்ன?
சரி தெரியும் தான். சரி என்னத்தா பாண்டியும் கொஞ்சம் எந்திரிச்சிருக்கான். வெள்ளிக்கிழமை ஒரு காலம்பரம் எந்திரிச்சு ஒரு கறிவுள்ளி வச்சிருக்கான்.
நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஐயோ பாவம்ல, சரி அவர் தொந்தரவு பண்ண வேணாம்,
இப்போ மத்தியானம் பிறகு உச்சி கஞ்சிக்கு என்ன செய்ய? இப்போ தொழுதுட்டு வந்தால் இப்போ கொணா கொணாங்குமே வயிறு.
பசிக்கு வேணாம், காலையிலே ஏதாவது சாப்பிட்லன்னா அதையும் நீ கேட்க மாட்டேன்ட்ட,
எனக்கு வேற இப்போ கை கால்லாம் இப்போ நடுங்க ஆரம்பிச்சோம். கஞ்சி தண்ணி இல்லாட்டா கண்ணும் தெரியாது.
கண்ணு தெரியாதா? இப்போ சாப்பாடு என்ன தருமா கடையில்?
சரி இப்போ இன்னும் ஒரு 1 மணிக்கூர் தானே இருக்குது. பாப்போம் தேரம் என்ன ஆகுது. இப்போ 11 ஆயிட்டா.
11 ஆச்சு. இப்போ தொழுகை கிளம்பணும். இப்போ வாங்க சொல்லிடுவாங்க.
ஃபைனலி கெரிபேத் பக்கத்தில் வந்துட்டோம், வீட்டு பக்கத்தில். வண்டியை விட்டுட்டு அலி டக்குன்னு போய் எழுப்பு அவரை. போய் தண்ணி ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து மூஞ்சில் ஊற்றிட்டு எந்தியா அப்படின்னு சொல்லி எழுப்பிடு அவரை.
பாண்டி தொலைப்பான்.
எந்திக்கியா என்ன செய்யணும் அப்படின்னு கேளு, எந்திரிச்சிருவாரு.
ரூம் வந்துருச்சோம்.
வந்துருச்சு. நான் லெஃப்ட் சைடு இறக்குறேன், அவரை போய் பார்க்கணுமா?
பாண்டியனை தூக்கம் பல்ல கில்ல தேவைப்படுறா, குளிக்கணுங்களா?
ஐயோ பாவம் அவர்.
இந்த புழுதியில நேற்று கடந்து உருண்டு வந்தாருன்னு தெரியல. ஆளா கூட
ஆனால் நானாக பார்த்தீங்கன்னா 3 வருஷமா ஆகுது இங்கே வந்து. 7 மணிக்கெலாம் வந்ததில்லை. அதிகபட்சம் போனால் 3 மணி 4 மணி அலி 4:30 அவ்வளோதான். ஆனால் இவருக்கு என்னன்னு தெரியல, 7 மணி வரைக்கும் வச்சுருந்துருக்காங்க. 7 மணிக்கு வந்துட்டு நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு மனுஷன் விடிய விடிய கிடந்திருக்காரு பாவம்.
பச்சை ஓலை என்ன பண்ணிருப்பாரோ?
என்னல
பச்சை ஓலை என்ன பண்ணிருப்பாரோ?
பச்சை ஓலை தான் பின்னிட்டு இருந்திருப்பாரு நீங்கள், இல்லை கூட பண்ணிட்டு இருந்திருப்பாரு. உங்கள் ஸ்டாப் வந்துருச்சு அலி, நான் போய் பார்க் பண்ணுறேன். நீங்கள் அவர் ரூம் லெஃப்டில் இருக்குது, நம்ம ரூம் தான்.
ரூம் எது? இப்ப அந்த மூலையில எல்லாம் இருக்கு. நீ இங்கன்னு இறக்கி விட்டுட்டு ரூமு போங்க.
இல்லை இல்லை, ஏன் ரூமுக்கு வா, நான் வண்டியை போய் பார்க் பண்ணுறேன். டே
அடே மேடம் கண்டுரும்
பின்ன கேமரா இருக்குல்ல,
ஒரு ஆட்டோ
வா ரூமுக்கு வா. நான் வண்டி அதாவது வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேமரா இருக்குது. அதனால அங்கே போய் இறக்கி விட்டுக்கிறதுல அப்புறம் ஃப்ரெண்டோட கூட்டம் போகிறதா நினைப்பாங்களா. நம்மளும் ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாது. அதனால வீட்டுக்கு முன்னாடியே அவனை இறக்கிட்டேன். இப்போ அவன் நடந்து வந்துடுவான். இதான் ரூமு, அவ்வளோதான். நடந்து வந்துட்டு அப்புறம் சாப்பாடுக்கு ரெடி பண்ண வேண்டியதான். வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். வாங்க சொல்லிட்டாங்க. அத்தான் ரூமுக்கு போமா?
நாளைக்கு வந்து மனசே
அத்தானை போய் எழுப்பிடுமா? வா வா நட. அந்த கர்ச்சிப்பு கழட்டாளி பாப்பா எப்படி கட்டிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சும்மா ஒரு மொட்டையை போட்டுருங்க.
மொட்டை தான் பாப்போம் அவன் கழட்டு.
சும்மா ஒரு மொட்டையை என்னட்ட போட்டு வாக்கப்புறா
பாப்பாட்டே கழட்டுடே.
சும்மா அதிகமாக இருக்க.
வெயில பார்த்தீங்களா, உச்சி வெயில். இந்த வெயிலில் மண்டையில் இருக்க முடியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொட்டாது, சிதறிடும். அதனால அலி ஒரு பாயிண்டில் வச்சு மொட்டை போட்டேன். அப்படி தானே? ஏன்னா இந்த ஹீட்டுக்கு மொட்டை போடணும். பட் நானும் மொட்டை போடலாம் தான் பார்த்தேன்.
இதெல்லாம் சரியாகும் சரியாகும் சரியாகும்.
சரியாகும். என் மாம்சுக்கு வந்து அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா மொட்டை
நல்லா பார்ப்போம். கண்ணை கட்டு, கண்ணை கட்டு.
எவ்வளோ தெரியுதா?
கண்ணில் கத்தி பிளேன் ஆடுது, பிளேன் ஆடுது.
பிளேன் ஆடுதா?
20 நாள்ல நல்லா நடக்கும், கூடி வரும்.
அதாவது சம்டைம் வெக்கேஷன் போனாலும் போவோம். மனுஷனை பாருங்க, இப்போதான் வந்திருக்காரு. வந்து தூங்கி இப்போதான் எந்திரிச்சிருக்காரு.
தக்காளிக்கா
எந்திரிச்சு தக்காளி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
தக்காளி எடுத்து
போதுமா? மிளகு வேணுமா?
மிளகா எடுத்தேன்.
தேசி வேணுமா?
காணும் தானே தேசிக்காய் தேசிக்காய் ராணிக்காய் எல்லாத்தையும் எடுத்து போடு.
ஆ எல்லாத்தையும் எடுத்து.
எந்திரிச்சு இப்போ தூக்க கலக்கத்தில் இருக்காரு. நைட்டு வந்து குடல் கறி இடியப்பமும் சாப்பிட்ருக்காரு.
கிருட்டு கிருன்னு வாரம் கொட்டையை கொட்டையை அடிச்சுக்கிட்டு கிடக்காது. கிருட்டு வாரமியா?
நானா?
ஆமா குளிச்சு பாரு வாரு.
நான்
நீ குளி இல்லை கக்கூஸ்லேயே படுத்து தூங்கு. நாங்கள் போகிறோம். சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம் ரூமில். மாஸ்டர் வந்து அலி தான், மாம்ஸ் வந்து வரவே இல்லை. அத்தானு அத்தான் வந்து காலைல 7 மணிக்கு வந்தனால
சோத்தடு மாப்பிள்ள. அவங்க லிஸ்ட் எடுத்து டயர் எடுத்து லிஸ்ட் எடுக்க போறாங்களாம். இன்னமும் லிஸ்ட் எடுக்க போறோம்காவா.
தூக்கம் வருதான். ரெடி ஆயாச்சு. துற பாப்பேலே கப்சா துற துற
ரொம்ப பக்கத்துல கொண்டு வராத என் மூஞ்சையெல்லாம்.
ஆமா
இதோ துற பார்ப்போம் கப்சாவை. செம ரெடி ஆயிடுச்சு. தட்டுங்க தட்டுங்க சாப்பிடுவோம்.
கறி வெந்துக்குமானே தெரியல எனக்கு.
ஏ மாம்ஸ், இது என்ன கீசை கிழிச்சு போட்டிருக்கீங்க? சப்ராவா?
ஆமா
இது டெக்னாலஜி நாங்க கண்டுபிடிச்சது.
ஆமா
டெக்னாலஜி
ஓகேண்ணா. ம்
டெக்னாலஜியா?
டெக்னாலஜி
சரி, கரண்டிடம் மாப்பிள்ள.
என்னத்தா?
கரண்டி எடுங்க, லெமன் எடுங்க, கிண்டி விடுங்க, சாப்பாடை போடுங்க, உட்காருங்க மாம்சு. பார்த்தீங்கன்னா கீஸ் இல்லை, சப்ரா. அதாவது இங்கே வந்து சப்ரான்னு ஒரு கீஸ் வச்சு சாப்பிடுவோம். அது இல்லைனாப்புல இது வந்து நம்ம அத்தானோட ஐடியா. அத்தானுக்கு வந்து
ஆமா, தனக்கும் மூளை உண்டு, புத்தி உண்டு.
மூளை உண்டு.
புத்தி உண்டு.
அதனால அந்த ஒரு அட்டையை கிழிச்சு போட்டு,
போடுங்க சேடா, போடுங்க போடுங்க, சோத்த போடுங்க சேடா.
சேட்டாவா?
ஏன்னா அந்த கலர் ஒட்டிரும்ல, பிளேட்லேயே வச்சிரும்ல, அந்த கலர் ஒட்டும்ல.
கலரு பின்னுக்கு இருக்கியா? எங்க
ஏ கலர் முன்னுக்கு இருக்கு, உள்ட்டு மாற்றி போடு.
எடு மாப்பிள்ள.
காது தான் போச்சுன்னு பார்த்தா கண்ணு கூட வச்சோம். இங்கே பாரு கலர் இதுதான் உள்ள.
ஆமா, இதுதான் உழுப்புறோம்.
ம் சரி
நீ தட்டுப்பா பிரியாணி. இதை கப்சாவை வார வாரம் பிரியாணி தான் வச்சோம், இப்போ கப்சா வச்சாச்சு. தட்டி விடு தட்டி விடு அலி. சுடுதா?
என்ன கொதிக்கல, அடுப்புக்குள்ள இருந்து இறக்கி விட்டுக்கிட்டு நெருப்புக்குள்ள கையை விட்டுக்கிட்டு சுடுதான் கேட்காப்ல.
என்னைக்கு யார் அத்தானா உப்பு பார்த்தாரு வடிவா?
அவையெல்லாம் பார்க்கல. படிவத்தான் பார்த்தோமா போனா வரோம். ஏ அல்லா
பிஸ்மில்லா போட்டு விடு மாம்சம். நீ துணியை வச்சு தூக்கி புடிய மாம்சம், அவன் தட்டி விடுவான்ல.
இல்லை எடுக்காம உனக்கு எப்படின்டா அது யார் பிடிச்சாலும் சோறு உனக்கு பொங்க பொங்க இருக்கு மனசுல
எடுக்கணும் மாப்பிள்ள. ஆமா
ம்
அப்படிங்கும்போது சிரமம்.
பிஸ்மில்லா.
எடுத்து விடு மாம்சம். அப்படிதான் பிஸ்மில்லா. இந்த சூடை போட்டால் இலவீரும் இலை. ரெடி ஆயிடுச்சு கப்சா, அரபி கப்சா.
புகை மூஞ்சில அடிக்க மாமா.
சோறை பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுட்டாங்க அன்னைக்கு.
மாஷா.
மாம்சுக்கு கப்சா பார்த்தோன்னா
ஆமா மச்சான் வந்து உள்ள பிரிச்சுக்குள்ள வச்சு ஒரு வாரம் அடிக்கணும்ட்டாவா. ஓட்டு இன்னைக்கு மூடி ஈடுலாம் தெரிஞ்சிருச்சு வெளியா.
சரி ரைட்டு சாப்பிட்ருவோமா? பிஸ்மில்லா. டேஸ்ட் பார்க்க நான் ஃபஸ்ட்டு எடுத்து.
இதுதான் அங்க வாரு, இங்க வாரேன். இதுதான் சட்டியோட அளவு. இப்ப இங்க எம்பிடுக்கான சோறு எடுத்துருக்க மத்தியில இருந்து
சரி பிஸ்மில்லா. சூப்பராக இருக்குது மாம்சம். லெமனை புழிஞ்சு விடு மாம்சு, லெமனை புழிஞ்சு விடு.
வசம் இல்லை மச்சான்.
அது என்ன பங்காளி எனக்கா மிளகாத்தெல்லாம் எடுத்து போடுவீங்க? பங்காளி தானே மிளகா வச்சு சாப்பிடுவாங்க, பச்சை மிளகா.
இந்த சிலப்போ வரப்பு வரப்பு சரியில்லைன்னா லைட்டாக குறைச்சிக்கிறோம்ல.
செமையாக இருக்குது. போதும் போதும் மாம்சு.
ஆ ரைட்.
மாப்பிள்ள தூக்கி இங்கே.
எப்படி
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு முடிஞ்சு. கப்ஸா பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. அலி எப்படி இருந்துச்சு கப்ஸா? வேற லெவல். ஆனால் இன்னைக்கு பாருங்க கப்ஸா சாப்பிட்டு முடிச்சிருக்கோம். கபில் பார்த்தீங்கன்னா இஸ்ரால சாப்பாடு ரெடி ஆகி இருக்கு, நீ இஸ்ரால போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ உனக்கும் சாப்பாடு எடுத்துக்கோன்னு இருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கப்ஸா அடித்து முடிச்சிட்டோம் நாங்கள் 3 பேரும். இப்போ இஸ்ராவுக்கு போகிறோம். போமாலி இப்போ அலியை கூப்பிட்டுட்டு இஸ்ராவுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இஸ்ராவில் போய் சாப்பாடு வாங்கிட்டு அப்புறம் கோக் வாங்கிட்டு வச்சுருக்காங்க. கோக் வாங்கிட்டு வரணும். வா அலிப்போம் கிளம்போம். ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி விட்டு வந்துட்டேன் வெளியே. அலி இந்த பர்ஸ் எடுத்துக்கோ, என் பர்ஸாக வரும்போது இது எடுத்துக்கோ.
ஓடுது.
இதுதான் ஏடிஎம் கார்டு இருக்குது. ஸோ வரையில் பார்த்தீங்கன்னா கோக் வாங்கிட்டு வச்சுருக்காங்க. பாத்ரூம் அடைச்சிட்டு வா. பாத்ரூம் அடைச்சி கடை வெளியே வா, நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ அவ்வளோதான், கிளம்பிட்டோம். நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், கஃபில் அடிக்காங்க ஃபோனு. அப்புறம் நான் பாப்பா நான் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சாப்பிட்டுட்டு போனால் போதுன்ட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு, அவ்வளோதான், கிளம்பிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை இருக்குது, இந்த பேரிச்சம்பழத்தை பறிக்கணும். ஃபுல்லாகவே பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா பெருசாக வளர்ந்துருச்சு. அப்போ கபில்கிட்ட சொன்னேன், என் தம்பி ஒருத்தன் வந்திருக்கான், ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பறிக்கும் அப்படின்னா. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அசருக்கு வேலையை முடிச்சுட்டு வந்து பறின்ட்டாங்க. இப்போ இஸ்ரா வந்து ஒரு 6 கிலோமீட்டர் ரூமில் வந்து கிளம்பிட்டு வாங்க போவோம் இஸ்ராக்கு. வண்டியை பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஏசியை போட்டு விட்டேன். பெட்ரோல் வேறு இல்லை வண்டியில், எப்படியும் இழுத்து கொண்டு வந்துட்டேன். 2 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வில் தான் கிடக்கு பெட்ரோலு. சரி இதுக்கு மேலே போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் தீர்ந்துடும்.
அடி அடி ஃபுல்லா தழும்ப தழும்ப இப்போ அடிக்க சொல்லி பாண்டியன்
இப்போ தளம்ப தளம்ப பெட்ரோல் அடிக்க சொல்லிட்டு அப்படியே போட வேண்டியதான். பெட்ரோல் போட்டுட்டு இந்த இதுக்கு பேக்கில் தான் எக்ஸ்ட்ரா இருக்குது.
பைசா அவன்கிட்ட சொல்லு. 87 இருக்கான்னு கேளு.
50 ரியாலுக்கு போட சொல்லியிருக்கேன் பெட்ரோலு. 50 ரியாலுக்கு 91.
பெட்ரோலு பெட்ரோல் சூப்பர் பெட்ரோல் அடிக்க சொல்லு நல்லா.
சூப்பர் பெட்ரோலா? இங்கே 91 95 தான் இருக்குது.
அப்போ 87 ஓட சொல்லலாம்.
87ஆ?
இது எப்படி அப்போ அப்படி சொல்லு.
87லாம் கிடையாது, 91 95 மட்டும்தான். அடிக்க சொல்லிட்டோம்ல, கரெக்டாக பெட்ரோல் போட சொல்லியிருக்கேன். 50 ரியாலுக்கு போட சொல்லியிருக்கேன். 50 ரியாலுக்கு எத்தனை லிட்டர் வரும்? 50 ரியாலுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 20 லிட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே 20 ரூபா, சரி 2 ரியால் 20 பைசா. அப்போ நம்ம ஊருக்கு ஒரு 45 ரூபா வரும்னு நினைக்கிறேன்.
ஆனால் இங்கேயும் கூடிட்டு
ஆமாம், கரெக்டாக 20 லிட்டருக்கு மேலே போகுது.
இங்கே தானே எடுக்காங்க.
22.
பிறத்தாடி உள்ள கிணத்துல தான் தோண்டுதாங்க, அங்கே வந்து விற்காங்க. இங்கேயும் ரேட்டுன்னா அவன் சொல்லுவாங்க துட்டு கொடுத்தோம்.
சவுதி அரேபியாவில் தான் பெட்ரோலே எடுக்காங்க. ஆனால் இங்கேயே 50 ரூபா வருதுன்னா
ஆ வந்துருச்சு வச்சு ஊரில் என்ன செய்வாங்க, அங்கேருந்து கொல்லப்பட்ட தூரம் கண்டு வந்து
டேக்ஸு என்னதெல்லாம் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. போட்டான்ப்பா இன்னைக்கு சீக்கிரமாக போட்டான். சரி கிளம்பிடுமா?
போட்டும் அடிச்சு டேரக்டர் நம்ம ஏசி 20 நம்பர்ல வை.
போட்டாச்சு. இங்கே பாரு பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் கேஜி ஏறவே இல்லை பாருங்க.
அது சாவி அமர்த்தி போடும்.
இவர் ஏசிலே பிறந்திருக்காருங்க, ஃபுல்லாக வைக்கான். அது இது பழைய வண்டி வேற, இப்படி தட்டினாலே புழுதிலாம் பறக்குது. அவன் ஃபுல்லாக ஏசியை வைக்கான், கண்ணுக்குள்ளே புழுதி போகுது.
இருக்க முடியல தண்ணி வேற சும்மா.
ஏசியை பார்த்தீங்கன்னா கூட்டி வச்சுட்டான், அது புழுதியே அந்த அளவு பறக்குது.
ஏங்க எரியுதுங்க, தீ பறக்குங்க, வராதீங்கங்க, எங்கேயும் வராதீங்கங்க.
ஸோ வெள்ளாட்டு வேலையே வேண்டாங்கய்யோ.
ஆமாங்க எரியுதுங்க.
இந்த ஹீட் டயத்தில் ரொம்ப கஷ்டம் தான், இருக்க முடியாது. வெளியே இறங்கணும்னு வச்சுக்கோங்களேன் தீ பிடிச்சிரும், அந்த அளவு அடிக்குது ஹீட்டு. வந்துட்டோம், பக்கத்துல இஸ்ரா இருக்குது.
இது மொலாளிட்ட பேசும் ஒரு 6 மாசத்துக்கு சோழி தருதுமா நீ பார்த்துக்கிட்டு மிச்சம் 6 மாசத்துக்கு ஊருக்கு போயிட்டு வந்து அப்படி
நல்லா இருக்குண்ணா. ஸோ இந்த 2 வருஷம் கான்டாக்ட் இல்லாமல் ஒரு 6 மாதம் ஊரில் 6 மாதம் இங்கே நல்லா இருக்குங்களா?
நல்லா அந்த வெயில் வந்துருச்சுட்டா ஊருக்கு போயிடலாம்.
ஊருக்கு போயிடணும்னா
ஊருக்கு நம்ம அப்படியே குத்தாலத்தோட மிங்கிலாகி
மிங்கிலாயி இப்போ வேற சீசன் நம்ம ஊரில் நல்லா குத்தாலத்தில் அங்கங்கேயும் குளிச்சிடலாண்ணா.
அப்படியே அப்படியே குரங்கு கூட பேசிட்டு நல்லா ஓடு.
அது சரி, ரீச் ஆகிட்டோம். இல்லை வண்டியோட இடம் இல்லை. இதான் நம்மளோட இஸ்ரா, இதான் இஸ்ரா.
ஆரையும் காணும்
ரெடி ஆகும். உள்ள தப்பாக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாப்ல சாப்பாடை.
தம்பாக்கு வைக்க போறானா?
தப்பாக்கு தப்பாக்கு அரபியில் தப்பாக்குன்னா சமையல்காரன்னு அர்த்தம்.
ஓஹோ,
அவர் ரெடி பண்ணியிருக்காரு சாப்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லா சஹான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். சஹான் தானே சொல்லுவாங்க அரபியில், பார்த்தாலே தெரியும் பாருங்க. சஹான் கிடக்கு பின்னாடி 4-5 கிடக்கு. அப்போ கஃபில் பார்த்தீங்கன்னா உனக்கு சாப்பாடு என்ன வாங்கி கொண்டாங்க. நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், பட் இருந்தாலும் அழி வளர்க்கணுமா சாப்பாடு.
எடுத்துக்கு ராத்திரி ஏதாச்சும் அவன் பக்கத்துல பாண்டியா இருக்கான், அவனும் கொஞ்சம் கொடுத்து அத்தானும் கொஞ்சம் ஒரு தூக்கிட்டுல வச்சு கொடுப்போம்.
இப்போ சாப்பாடை பார்த்தீங்கன்னா கிடைக்கிறத வேஸ்ட்டாக கூடாது, எடுத்துட்டு போக வேண்டியதான். இந்த ஃபோன் எடு. ஸோ உங்கள்கிட்ட ஒன்று காமிக்கிறச்சு, அந்த ஏடிஎம் கடைங்கள ஏடிஎம்மே இலவிருச்சு. நான் ஏடிஎம் பார்த்தீங்கன்னா வண்டியில் வச்சிருந்தேன், உங்களுக்கு காமிக்க பாருங்க. சாக்காயிருங்க. இங்கே அடிக்கிற வெயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏடிஎம் எப்படி இருக்கு பாருங்க, இலைய போச்சு. அவ்வளோ அடிக்குது வெயில். வண்டிக்குள்ளே வச்சிருந்தேன், ஒரு நாள் கூட நான் வண்டிக்குள்ளே வைக்கல. காடை வச்சேன், இலவி அந்த கீஸ்லாம் பிய்ய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ வெயில் அடிக்குது.
ஓனோட்டுலாம் உள்ள உள்ள வச்சுட்டாத எரிஞ்சிரும்.
ஃபோன்லாம் உள்ளே வச்சுன்னா வெடிச்சிரும்ல. ஃபோன்லாம் உள்ளே வச்சேன் பார்த்தீங்களா, வெடிச்சிடும், அந்த அளவுக்கு இருக்கும். சரி வா போ அலி. எல்லாத்தையும் எடுத்துட்டியா? பர்ஸை சோப்புக்குள்ளே வச்சுக்கோ. இப்போ நான் சரி இருக்கட்டும், பர்ஸாக இருந்தாலும் இலவாதுன்னு நினைக்கிறேன். எப்போ என்ன ஹீட்டு உண்மைக்குங்க, பயங்கர ஹீட்டு, முடியாது. ஸோ உள்ள சாப்பாடு பார்த்தீங்கன்னா பாய் ரெடி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏலே அலி, அவருக்கு ஒரு ப்ராங்க் பண்ணுவோம். நீ போயிட்டு பாய் சாப்பாடு கஃபில் வேண்டாம் சொன்னார். அவர் எங்கன்னா அவர் ஊருக்கு போயிட்டாருன்னு சொல்லணும், சரியா?
எந்த ரூம்?
கிச்சனுக்கு போவோம். இரு வா வா வா.
ஏதாவது ஒரு செட்டு என்கிட்ட தான், நான் அப்பதான் நம்புவாரு.
ஆ ஆ நம்ம ஒரு சட்டி இரு, ஒரே ஒரு சட்டி இரு. ஆ இரு, நீ சொல்லு அவர் ஊருக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லுண்ணே.
இப்பதான் போன்ல பேசியிருக்கேன்.
நீ சொல்லு ஊருக்கு போயிட்டாரு பாய், அவர் வந்து ஊருக்கு கேன்சலில் போய், இல்லை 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 கேன்சலில் ஊருக்கு போயிட்டாரு, நான் புதுசாக வந்த டிரைவர் அப்படின்னு சொல்லணும்னா அவருக்கு.
அந்த பழுக்கு கிட்டத்துல இறங்கிட்டான்.
போ போ. எங்கள் கிச்சன் பார்த்தீங்கன்னா இது உள்ளதாக இருக்குது. இப்போ கிச்சன் ஏய் லெஃப்டில் இதான் கிச்சன், போய் சொல்லு. இதான் இதான். சார் வலைக்கு பாய்.
அடையாளம் தெரியல.
யார் அவனை அடையாளம் தெரியலையா?
உன்னையே நினைச்சுக்கிட்டு என்னையே சொல்லுவா.
தம்பி, நம்ம தம்பி.
இவங்க அதே மாதிரி இந்த கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு வதக்க மாட்டாங்க.
பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிட்டோம். சலாடு, சட்னி, இது வந்து பொரிச்ச கோழி, சோறு, அதுக்கப்புறம் அது வந்து அல்பஹாம் சிக்கன்.
அது அல்பமா?
அல்பஹாம் தானே? வா யார். ஹீட்டு பயங்கரமாக இருக்குது. இப்போ அவ்வளோதான், பாதி வேலை முடிஞ்சுது. இது மட்டும் வாங்கணும், ட்ரிங்க்ஸு, டயட் கோலா மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க. வாங்கிட்டு கிளம்பிடலாம். ஹீட்டை பாரு அலி எப்படி இருக்குன்னு. வா பறக்குதா ஹீட்டு. அலி எப்படி இருக்கு பாரு ஹீட்டு.
நொறுக்கிட்டாரா ஆளு? கோழி குழம்பு கோரிக்கை
கோழி குழம்பு எப்படி இருக்குல்ல அவர் வச்சது நறுக்கிட்டாரா?
நொறுக்கிட்டாரா?
நல்ல ஹீட்டு. ஆனால் அது போக வெக்கையும் பார்த்தீங்கன்னா
போகிற இடம் பூரா பிறக்கி தின்னுக்கிட்டு அலையுதான். இப்போ தான் ரூமில் திண்டது காணாதுன்ட்டு இவர் ஒரு சின்ன பீஸு சாப்பிடலாம் சும்மா
டேஸ்ட்டு தான் பார்த்தோம், சாப்பிடல. ஸோ அலி அப்படி சொல்கிறான். அலி டேஸ்ட்டு தான் நம்ம பார்த்தோம். எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சா? அலிக்கு எப்படி வேர்த்துருச்சு பாருங்க.
ஒரு கால் பீஸ் எடுத்து பேர்வாதி பேர்வாதி
அவருக்கு ஒரு சிக்கன் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் தந்தார், டேஸ்ட் பாருங்கன்னு. நாங்கள் ஸோ அவ்வளோதான். வண்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேக்கில் சாப்பாடு எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டோம். ஸோ அலிக்கு பார்த்தீங்கன்னா அவர் கிஃப்டாக சாப்பாடு வேறு கொடுத்துருக்காரு. என்ன சாப்பாடு இருந்தா? சோறா? சோறா? அவர் வந்து அலிக்கும் சாப்பாடு கொடுத்துருக்காரு. சரி ரூமில் போய், எங்கள் ரூமில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சாப்பாடு இருக்குது. பட் இருந்தாலும் சாப்பாடு இங்கே எக்ஸ்ட்ரா கிடந்துச்சு. ஸோ கபிலும் நீ கொஞ்சம் வாங்கிக்கோண்டாங்க, அது வேஸ்ட் ஆக வேணாம். இப்போ போவையில் அலி கூட கொண்டு போய்க்கிடுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம ரூமில் உள்ளவங்களுக்கு யாருக்காவது கொடுத்துக்கலாம். என்ன அலி, வேஸ்ட் ஆக வேணாம். அப்புறம் போயிட்டு கோலா வாங்கணும். அலி மறந்துடாதா, எனக்கு ஞாபகப்படுத்து கோலா வாங்க.
போலாண்டா.
கொக்கோ கோலா வாங்கணும். ஸோ வாங்கிட்டு கிளம்பிட வேண்டியதான். என்ன அலி எப்படி அடிக்குது வெயில்?
ஏசி 20 வச்சு
கூட்டி தான் வச்சிருக்கேன், நீ கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோ. நல்லா கூட்டி தான் வச்சிருக்கேன். இதுக்கு மேலே எப்படி கூட்ட?
இதுக்கு மேல
ரொம்ப கூட்டினா புழுதி வருதுல, கொஞ்சம் குறைச்சி வைல. அந்த புழுதி கண்ணுக்குள்ள போகுதுப்பா.
செத்த நேரத்துல பறந்துரும். ரேஸ கதவை திறந்து வச்சு ஜன்னலை திறந்து வை, அது வெளியே போயிடும்.
ஏன் காத்தா?
இல்ல புழுதி.
சரி வா கிளம்பிடுவோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு பெட்ரோல் பம்பில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெப்சி வாங்கணும். ஸோ அதனால இங்கே வந்துட்டோம். அப்போலே அலி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுலேருந்து பெப்சி பெப்சி பெப்சின்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். சரி அவனுக்கு ஒரு பெப்சி வாங்கிட்டு,
நான் அத்தனை வாட்டிலாம் கேட்கல, ஒரே வாட்டி தான் கேட்டேன். உடனே பெப்சி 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 வெள்ளம் அடிச்சுக்கிட்டு இருக்கானா.
அப்போலேருந்து பெல்லு தான் அடிச்சுட்டு இருக்கேன். நீ தானே சொன்ன பெப்சி குடிக்கணும், என்ன முடியல, சாப்பிட்டாச்சு, பெப்சி குடிக்காமல் இருக்க முடியல என்ன?
அப்படி சொல்லாத, நீ அப்படி சொல்லாத சொல்லாத.
அவன் தான் சொன்னான், அப்போலே சொன்னான் என்னால் பெப்சி குடிக்காமலாம் இருக்க முடியல அப்படின்னு சொன்னான். ஆனால் இப்போ நான் கேட்டதுக்கு அவன் அப்படி சொல்கிறான். வாங்க போகலாம். வண்டியை அமர்த்தி ஆன் பண்ணி அமர்த்தி ஆன் பண்ணி. சரி எவ்வளோ நேரம் ஆகுது? ஆ ஆ ஆ ஆ
அது வேற சல்லுன்னு விட்டு அந்த பக்கம் கட்டியா அங்க வெறிச்சி டோரு, அந்த கண்ணாடி கிட்டத்துல போயிட்டு நம்ம நம்ம கார டோரு இங்க வெறிச்சி.
டோரா? எந்த டோரு? சரி ரைட்டு வா, பெப்சி மட்டும் எடு.
உள்ள அளவுக்கு உள்ள யாரும் இல்லை.
இதெல்லாம் சிரிடா தமிழ்.
அலி லாஸ்ட்டில் இருக்குது பெப்சி. பெப்சி வாங்குமா மிலாக் கோலா வாங்குவோமா?
என்னமையாச்சும் ஒன்று வாங்கி குஜாலா கிஜாலா இருக்கான் பாரு.
சரி உனக்கு பிடிச்ச நீ எடு அலி. ரெட் புல் பெப்சி கோக்கே காணோம்.
இது என்ன குருணா மருந்தா?
எது குருணா மருந்து? எல்லாம் குடிக்க ட்ரிங்க்ஸில் கொக்கோ கோலாவே காணல. எஸ் என்ன இருக்குது கொக்கோ கோலா? கொஞ்சம் டேஸ்ட்டு ஜீரோ சுகராக இருக்குன்னு சொன்னாங்க, டயட்டு. ஸோ இதான் அந்த பேக்கு. 2.50 ஒன்று. ஒரு 10 வாங்கிட்டு வர சொன்னாங்க. அலி இதே எடு, 10 எடு, 10 எடு. இதை ரெண்டா இருக்கு பாரு. இந்த கொக்கு தான் வேணும். ஒரு 10 எடு பார்ப்போம்.
அது 10 உங்களுக்கா?
ஆமாம்
2 ரூபா பேசாதானே?
ஆமாம், 2 ரூபா 50 பைசா.
இல்லை சௌரியமாக போட்டுருக்கோம், சௌட்டமாக தானே போட்டுருக்கோம்.
உனக்கு வேணுமா?
எனக்கும் இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுண்ணே.
உனக்கு எடுத்துக்கோ. அப்புறம் உனக்கு என்ன வேணும்?
அப்போ நான் எத்தனை எடுத்திருக்கேன்? எந்த கையில் ஒரு 6 உள்ள
6 இருக்குது. நான் 4 எண்ணம் எடுத்துகிட்டு வரேன்.
என்ன இருக்கு மக்கா? பெப்சி என்ன?
என்னது பெப்சியா?
ஆமாம்,
நான் ஒரு 4 எண்ணம் எடுத்துட்டேன். மொத்தம் 10. ஏய் உனக்கு ஜூஸ் எடுக்க போறியா? மொத்தம் 10 கோக் வாங்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா 2 ரியால் 50 பைசா. நம்மளுக்கு ஒரு 50 ரூபா வரும்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன வேணுமோ எடுத்துகிட்டு வா போ. ஆ கம்சன் சரின், உனக்கு என்ன வேணுமோ எடுத்துகிட்டு வா போ.
முஷ்கிலா
வேணுங்க எடுத்துகிட்டு வா. ரொம்ப வெக்கப்படாத அலி, வேணுங்களே எடு.
கூட ட்ராலி எடுத்துட்டு வரட்டும்.
ட்ராலிலாம் எடுக்கக்கூடாது, ஒரு ஜூஸு குடிக்கணுமா எடு.
அது வெக்கப்படாத எடுண்டா தான் ட்ராலி தள்ளிட்டு வந்துருவான்.
ட்ராலியை தள்ளிட்டு வந்தோன்னா ஏன்டா வயசு இல்லை. இங்கே போகிற அலி, இது குடிக்கியா நீ?
ஐயா அதற்கு தான்பா அப்பளே குருணா மருந்து அணங்கா இருக்குங்க, ஒடியா இருக்கு.
இது வேணுமா உனக்கு? கொஞ்சம் அடிச்சு பாரு. தப்பாக நினைக்க வேணாம், இது வேறு ஒன்றும் இல்லை, காஃபி தான். அந்த பாட்டிலில் அப்படி டிசைனாக போட்டிருக்காங்க. இது எல்லாமே காஃபி தான். அவனுக்கு பெப்சி தான் பிடிக்குமா, பெப்சி எடுக்க போயிட்டான். அலி டைம் இல்லை, சீக்கிரம் எடுத்துட்டு வா. அப்பா எடுத்துட்டான். மவுண்டன் டீ எடுத்துருக்கான். என்ன எடுத்த? மவுண்டன் டீவா? போட்டோம் போட்டோம் போட்டோம். சாப்பாடை இஸ்திராலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே இறக்கி வச்சுட்டேன். இறக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, டியூட்டி வந்துருச்சு. மேடம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணி ஆகுது. எப்போதும் போல் வண்டியை கிளம்பி நேராக பார்த்தீங்கன்னா எங்கே வந்தாங்கன்னா பார்க் அவென்யூன்னு சொல்லி ஒரு மால் இருக்குது. அங்கே வந்துட்டு ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இல்லை. நேற்றே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட ரொம்ப தூரமாக அலைஞ்சேன், பெட்ரோல் கிடைக்கல. சரி அப்போ இப்போன்னு சொல்லிட்டு நேராக பக்கத்தில் ஒரு பெட்ரோல் மின்னு ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது, அங்கே வந்து பெட்ரோல் போட்டாச்சு. இப்போ அலி பார்த்தீங்கன்னா நான் போகிறனால வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன் வீட்டுக்கு போனா நம்ம ஸ்ரீலங்கா அத்தான் இருக்கார்ல, அவருக்கு டியூட்டி இல்லை, அவர் ரூமில் போய் இருந்தேன். அப்போ நேராக பார்த்தீங்கன்னா அவர் ரூமுக்கு போயிட்டான். ஏன்னா 3 வீடு தாண்டி தான் அவர் ரூமு. ஸோ அங்கே வெயிட் பண்ணு அப்படின்னேன். அதுக்கப்புறம் அவனுக்கு இந்த ரூமுக்கு சமைக்கிறதுக்கு எந்த சாமானுமே இல்லையா, லுலு மாலில் வந்து கொஞ்சம் ஆஃபர் போட்டிருக்கான், அதை வாங்கணும்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன் இப்போ 4 மணிக்கு நாங்கள் போகிறது, இந்த சாப்பாடை இறக்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த லுலு மாலுக்கு தான் போகலாம் பார்த்தோம். நல்ல வேளை நான் போகலை. இப்போ போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் கால் வந்திருக்கும், அவசரமாக திரும்பி வர வேண்டியிருக்கும். நல்ல வேளை நான் இங்கே வந்தனால இப்போ டியூட்டியை முடிச்சுட்டு நம்ம மெதுவாக போய்க்கலாம். வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி அசருக்கு மேலே டியூட்டி வந்துச்சுன்னா நைட்டு டியூட்டி வராது. சம்டைம் வந்தாலும் வரும், இல்லைன்னா வராது. இப்போ போயிட்டு மறுபடியும் போயிட்டு பார்த்தீங்கன்னா பார்க் அவென்யூ மாலில் வெயிட் பண்ணோம். ரொம்ப நாள்லாம் இருக்க மாட்டாங்க, ஒரு 1 ஹவர் இல்லை 2 ஹவர்ஸ் தான் அங்கே வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அலியை கூப்பிட்டு நேராக லுலு மாலுக்கு போகணும். லுலு மாலுக்கு போயிட்டு சாப்பாடு சாமான் எல்லாம் வாங்கிட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க, எல்லாம் வாங்கிட்டு ரூமுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனை நைட்டு வந்து பஸ் ஏற்றி விடணும். என் ரூம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது, அதில் ஏற்றி விட்டோன்னா அவன் மெட்ரோ ட்ரெயின்லேயே போயிடுவான். ஸோ ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், இதுதான் அந்த பார்க் அவென்யூ மாலு. நான் பேக் சைடு வந்து வண்டியை பார்க் பண்ணியிருக்கேன். நைட்டு சாப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே நாங்கள் இஸ்ரா போனோம்ல, அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்கனவே சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவே போதுமானது, அந்த சாப்பாடு போதும் நைட்டுக்கு ஒரு ஆள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு மத்தியானம் நாங்கள் கப்ஸா ரூமில் சமைச்சது அதுவும் இருக்குது. எப்படியும் நைட்டுக்கு 3 பேர்த்துக்கு தாராளமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் கேட்டேன், அலிகிட்ட கேட்டேன், அவன் சொன்னான் எனக்கு ஒயிட் ரைஸும் சிக்கனும் இருக்குது, நான் அதை எடுத்துகிட்டு போகிறேன்ட்டான் இஸ்ராவில் உள்ளதை. சரி அப்போ நீ அதை எடுத்துகிட்டு போகலின்னேன். இப்போ நம்ம ரூமில் இருக்கிறது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நானும் நம்ம ஸ்ரீலங்கா மாம்சும் நைட்டுக்கு சாப்பிட்ணும். இப்போ திரும்ப போயிட்டு பார்த்தீங்கன்னா மால் பக்கத்தில் வந்துட்டேன். இப்போ மால் பக்கத்தில் ஒரு மணி நேரத்தில் நான் கரெக்டாக வந்துடுவேன், நீ பக்கத்தில் வெயிட் பண்ணாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கும் ஃப்ரீயாக தான் இருக்குது, போயிட்டு வெயிட் பண்ணும் வந்துடுவாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நம்ம வீடியோ முடியுது. நைட்டு டியூட்டி இருந்தாலும் இருக்கும். ஸோ நைட்டு வீடியோ எடுக்கலாம்னு தான் பார்த்தேன், வீடியோ போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.